ஸோ நம்ம இந்தியன் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக உருவாகிக்கிட்டு இருக்குது. இது வேறு இல்லாமல் ரொம்ப பழைய யூனிவர்ஸும் நிறைய இது பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா top 3 most popular Indian cinematic universe என்னென்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம லிஸ்ட்டில் தேர்டு ப்ளேஸில் இருக்கிற யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா காப் யூனிவர்ஸ். ஸோ இந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா சிங்கம், சிங்கம் ரிட்டன், சிம்பா, சூரியவம்சி, சிங்கம் அகைன்னு மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் பார்ட் 1 சிங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் ரிலீஸ் ஆன சூர்யா சாரோட சிங்கம் படத்தோட ரீமேக் தான் அது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவ்வளோ பெரிய யூனிவர்ஸை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த யூனிவர்ஸில் ரிலீஸ் ஆன மூவிஸில் ஹையஸ்ட் கலெக்ஷன் கொடுத்தனா சிங்கம் அகைன் தான். கிட்டத்தட்ட வேர்ல்டு வைட் 500 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸில் இருக்கிறது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஓகே சினிமாட்டிக் யூனிவர்ஸ். ஸோ இந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கைதி, விக்ரம், லியோன்னு 3 படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லியோன்னு ஒரு படம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படம் மட்டும் 1000 கோடி கலெக்ஷன் கொடுத்துருந்துச்சுன்னா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ்லேயே வந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கலெக்ஷன் கொடுத்த படம் பார்த்தீங்கன்னா லியோ தான். வேர்ல்டு வைடு 630 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த யூனிவர்ஸில் நெக்ஸ்ட் வர போகிற மூவி கைதி 2. ஸோ அந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் கொடுக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது பாலிவுட் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த யாஸ்ராஜ் ஃபிலிம்ஸோட ஸ்பை யூனிவர்ஸ். ஸோ இந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏக்தா டைகர், டைகர் ஜிந்தா ஹை, வார், டைகர் 3, பட்டான், இப்போ வார் 2ன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த யூனிவர்ஸோட ஹையஸ்ட் கலெக்ஷன் படம்னா அது 2023ல் ஷாருக் கான் ஆக்டிங் ரிலீஸ் ஆன பட்டான். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா world wide 1050 crore plus collections கொடுத்துருக்கு. ஸோ இந்த யூனிவர்ஸில் நெக்ஸ்ட் வர போகிற மூவி பார்த்தீங்கன்னா அலியா பாட்டோட ஆல்ஃபா.